ஏழாமதியாரே, ஒரு தந்தையார் இருந்தவுடனே பிள்ளைகளை பார்க்க வேண்டும்.
ஆமாம், கண்டிப்பா.
அந்த காலத்தில் வாலிப காலத்தில் குழந்தை பிறந்த உடனே ஒரு பேர பிள்ளையாகட்டும் ஒரு பேர குழந்தையாகட்டும் அந்த குழந்தை எழுத்து பிறந்தவுடனே கண்ணே பேர வாடா, கண்ணே பேத்தி வா என்று இந்த தோல்வியிலும் இந்த மால்வியிலும் ஆசைப்பட்டு முத்தமிட்டு கட்டி எடுத்து என் ஆசை தீர்ப்பதற்கு பிள்ளை இல்லையோ என் மந்திரி.
ஆமாம், ஆமா, ஆமா, ஆ, ஆமா என்று, ஆமா, ஆமாம், கண்டிப்பா மகாராஜா. ஆ, ஆமா, கண்டிப்பா.
ஏழாம் மந்திரியாரே, எப்பேற்பட்ட அரசனாக இருந்தாலும் சரியே, ஒரு கஷ்டம் என்று வந்தது உண்டானால்,
ஆமாம், கண்டிப்பா மகாராஜா. நன்றி.
ஒரு கஷ்டமாக வந்தது உண்டானால் மனைவிதா பங்கேற்பாள்.
ஆமா மகாராஜா, கண்டிப்பா.
ஒரு காண்மகனுக்கு ஆடவனுக்கு கஷ்டம் வந்தது உண்டானால் கணவர் தான் பங்கேற்க வேண்டும்.
ஆமா ஆமா
மனைவி கஷ்டம் வந்தால் கணவர் பங்கேற்க வேண்டும்.
ஆமா மகாராஜா, நான் நாட்டில் கூட மந்திரி.
மனைவி கஷ்டம் வந்தால் ஆமா
நான் என்னுடைய இது குறைகள் நான் சொல்லுவேன்.
ஆமா மனைவி தான் சொல்ல வேண்டும்.
அந்த குறைகள் யார் இடத்துல சொல்ல வேண்டும்? அம்மா ராணி அம்மா இடத்துல சொல்ல வேண்டும்.
நம்மளுடைய பிள்ளை இப்படி ஆகிவிட்டதே என்று.
ஆமாம்,
ஏன்னா ஒரு மங்கை கர்ப்பத்தில் இருந்தா பத்து மாதத்தில் தான் குழந்தை பிறக்கும்.
ஆமா,
முப்பத்தி ஆறு மாதம் ஆகிறது, குழந்தையே பிறக்கலை.
முன்னமும் கர்ப்பம் பிறக்கவில்லை, இருக்கிறாள் மகள் சில்லிகை.
ஆனா மாதமா இருக்கிறாள், குழந்தை பிறக்கலை. ஆமா, என் மகளால் இருக்கபடியான சில்லையே பிள்ளை பிறக்கவில்லை.
ஆ, ஆமாம்
என்ன கனவு எது கனவோ இழிவாக பேசியிருக்கார்கள்.
என்று நாட்டு மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆமா மகாராஜா,
அல்லது நான் ஏதாவது குறை செய்து விட்டானோ என்னவென்று ஒன்றும் தெரியவில்லை.
ஆமா. அதனால்
அதற்காக என் மனைவி அழைத்து அவரிடத்தில் தக்க குறையில் சொல்ல வேண்டும்.
ஆமா ஆகட்டும்.
சீக்கிரம் அழைத்து வா.